அஸ்லாம் வரமத்துல்ல எனது கேள்வி வந்து தாலிம் பற்றி எனக்கு கொஞ்சம் விளக்கமாக நீங்கள் சொல்லணும் சகோதரி அவங்க தப்ளிக் ஜமாத் சார்பாக அவங்க பள்ளிகளில் மர்கசுகளில் வாசிக்கப்படுகிற தலிம் தொகுப்பு என்கிற புத்தகத்தை பற்றி கேட்குறாங்க தாலிம் தொகுப்பு என்கிற ஒரு புத்தகத்தை அவங்க வச்சுருக்கிறாங்க அந்த ஜமாத்தில் வரக்கூடியவர்கள் நாற்பது நாள் ஜமாத்து ஒரு வாரம் ஜமாத்து ரெண்டு வாரம் ஜமாத்து என்று அவங்க போவாங்க ஜமாத்துக்கு போவாங்க அப்படி போய் அவங்கள தொழுகைக்கு அழைக்கக்கூடிய நல்ல காரியங்களில் தான் ஈடுபடுவார்கள் அந்த செயல்கள்லாம் பாராட்டத்தக்க செயலாக இருந்தாலும் அப்படி நாலு வாரம் ரெண்டு வாரம் ஜமாத்துன்னு வர்றாங்க ஒரு மாதம் ஜமாத்துன்னு வர்றாங்க சில்லா ஜமாத்து அவங்க சில்லான நாற்பது நாள் ஜமாத்துன்னு வருவாங்க வந்து உட்கார்ந்துருக்கிறவங்களுக்கு இஸ்லாத்தை பற்றி சொல்லணும்ல அவங்க இஸ்லாத்தை அறிந்து கொள்வதற்கு தானே வருகிறார்கள் இஸ்லாத்தை பற்றி அவர்கள் சொல்வதற்கு குரானை வாசிப்பார்களாம் இஸ்லாத்தை பற்றி சொல்வதற்கு ஆதாரப்பூர்வமான நபிமொழிகளை அவர்களுக்கு படித்து காண்பிப்பார்களா அப்படின்னா அதை வாசிக்கிறது இல்லை இப்போ ஆரம்பத்திலே நம்ம சொன்னோம் இஸ்லாத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அதற்குரிய மூல ஆதாரம் திருக்குறானும் ஆதாரப்பூர்வமான நபிமொழிகளும் தான் அப்போ அதை பற்றி தானே வாசிக்க அதிகமாக அவர்களுக்கு நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டியது கற்றுக் கொடுக்க வேண்டியது குரானை பற்றி ஆதாரப்பூர்வமான நபிமொழிகளை பற்றி அதை பற்றி சொல்லாமல் அவங்க ஒரு புக் வச்சிருப்பாங்க தபழி தாலிம் தொகுப்புன்னு வச்சிருப்பாங்க அமல்களின் சிறப்பு அப்படின்னு வைத்திருப்பார்கள் அதைத்தான் காலை மாலை நேரங்களில் படிப்பாங்க அந்த அமல்களின் சிறப்புங்கிற புத்தகத்தில் அதிகமாக அவர்களுக்கு சொல்லப்படக்கூடிய விஷயங்கள் குரான் சம்பந்தமான விஷயங்கள் ஒன்று ரெண்டு தான் இருக்கும் அதிகமாக அதில் அவர்களுக்கு சொல்லப்படுகிற விஷயங்கள் பெரியார்களை பற்றி சொல்லப்படும் பெரியார்கள் எப்படி வாழ்ந்தார்கள் தெரியுமா அந்த பெரியார் அந்த ஊரில் எப்படி இருந்தார் தெரியுமா உதாரணமா எதை அதில் சொல்வதாக இருந்தாலும் அந்த பெரியார் அதை சொன்னால் இந்த பெரியார் இதை சொன்னால் ஒரு ஒரு நல்ல விஷயத்தை பற்றி மக்களுக்கு அறிவுறுத்துவதற்கு கூட பெரியார்களின் பெயரால் சொல்லி பெரியார்களின் மீதான முன்னோர்களின் மீதான பக்தியைத்தான் அவர்களுக்கு ஊட்டுவார்கள் இவழிய குரான் இதைத்தான் சொல்கிறது அல்லாஹின் தூதர் இதைத்தான் சொல்கிறார்கள் ஒரு முஸ்லீம் இதைத்தான் பின்பற்ற வேண்டும் இப்படியான எண்ணம் அவர்களுக்கு வருவதை நாற்பது நாள் ஜமாத்து போயிட்டு வந்தவங்கக்கிட்ட கேளுங்க நம்மளும் ஜமாத்து போயிருக்கோம் நாற்பது நாள் ஜமாத்து ரெண்டு வாரம் ஜமாத்துல போயிருக்கோம் நாங்கள் மதர் சாக்களில் ஓதியதே தமிழிக் ஜமாத்தினுடைய மதர் தான் நாங்கள் ஓதணும் அந்த நாற்பது நாள் ஜமாத்து போயிட்டு வந்தாலும் நமக்கு இஸ்லாத்தை பற்றி எதுவும் தெரியுமா தெரியாது எங்களுக்கு சொல்லித்தரப்படுவதற்கு எல்லாம் பெரிய பெரியார்கள் எதை சொன்னாங்க தெரியும் பெரியார்கள் எப்படிப்பட்டவங்க தெரியுமா உதாரணமா பொய் சொல்லக்கூடாது இது ஒரு அறிவுரை நல்ல அறிவுரை தேவையான அறிவுரை பொய் சொல்லக்கூடாது நம்ம நம்ம பிள்ளைகளுக்கு இருந்தால் எப்படி அறிவுறுத்தணும் பொய் சொல்லக்கூடாது பொய் பெரும்பாவும் அல்லாஹ் பொய்யை பற்றி திருக்கு நாளில் கண்டித்திருக்கிறான் பொய் சொல்லக்கூடாது என்று நபியல் நாயின் சொல்லியிருக்கிறாங்க பொய் சொன்னால் என்னென்ன தண்டனை மறுமையில் கிடைக்கும் என்று நபியல் நாயின் சொல்லுறா இப்படிலாம் சொல்லணும் இப்படி சொல்ல மாட்டாங்க பொய் சொல்லக்கூடாது என்று பெரியார்கள் சொன்னார்கள் பொய் சொல்வதற்கு இன்ன தண்டனை என்று நபியல் நாயின் சொன்னதாக பெரியார்கள் சொன்னார்கள் ரசுல்லா சொன்னது இல்லை யார் தான் உங்களுக்கு நபியல் நாயின் சொன்னதா பெரியார்கள் சொன்னார்கள் அப்போ நபியல் நாயின் சொன்னார்கள் என்பதை ஏற்றுக்கொள்வதற்கு யார் சொல்ல வேண்டியிருக்கு பெரியார்கள் பேரை சொல்ல வேண்டியிருக்கு குரான்ல இப்ப அழுகம்புசூரா இருக்குல்ல அழுகம்புசூரா திருக்குரானில் உள்ளது அப்படின்னு சொல்றேன் நீங்க எடுத்து பார்த்து செக் பண்ணிடலாம் ஆமா குரானில் இருக்கு முடிஞ்சு போச்சு இதை கூட தபி ஜமாத்தில் எப்படி சொல்வாங்க தெரியுமா குரானில் உள்ளது என்று பெரியார்கள் சொன்னார்கள் அதையும் பெரியார் சொல்றாங்க அதை பார்த்தாலே தெரியுமே குரான் எடுத்து பார்த்துட்டா இருக்குதா இல்லையுன்னு தெரிய போகுது அப்ப எந்த ஒன்றுக்கும் பெரியார் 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 என்று பெரியார் பக்தியை அதில் அதிகமாக ஊட்டுவார்கள் இதை மறுக்கவே இயல தொழிலின் சிறப்பை பற்றி சொல்வார்கள் தொழுகையின் சிறப்பை பற்றி தொழுகையின் அவசியத்தை பற்றி சொல்வதற்கு குரான் வசனங்கள் இல்லையா ஆதாரப்பூர்வமான ஹதீசுகள் இல்லையா எவ்வளவோ இருக்கிறது தொழுகை அவசியமான ஒரு கடமை நேரம் குறிக்கப்பட்ட கடமை என்று சொல்லக்கூடிய வசனம் இருக்கிறது தொழுகை தவறவிடும் பொழுது நாளில் எப்படிப்பட்ட தண்டனைகள் கிடைக்கும் என்பதற்கு நபிகள் நாயின் சொன்ன எச்சரிக்கைகள் இருக்கிறது இவங்க குரான் எல்லாம் விட்டுருவாங்க எல்லாம் விட்டுருவாங்க அது பேருக்கு பேருக்கு ஒரு வசனம் பேருக்கு ஒரு ஹதீசு மீதமுள்ள சம்பவங்கள் முழுமையுமே அந்த பெரியார் எப்படி தொழுதார் தெரியுமா இந்த மகான் எப்படி தொழுதார் தெரியுமா அந்த ஊரில் ஒரு மகான் இருந்தார் இல்லை கதைகளாக தான் ஹதீஸ்கள் ரொம்ப கம்மி அதிகமான அளவில் அவர்கள் சொல்வது அந்த புத்தகத்தில் இடம்பெற்றிருப்பது கதைகள் முன்னோர்களை பற்றிய சம்பவங்கள் அந்த சம்பவங்கள் உண்மையா பொய்யா என்பது கூட நமக்கு தெரியாது தொழுகைக்கு சொல்லுவாங்க அவங்க புத்தகத்தில் இருக்கிற சம்பவத்தை சொல்றோம் நாம கற்பனை செய்து சொல்லலை முன்பொரு காலத்தில் ஒரு மனிதர் இருந்தார் அவர் எந்நேரமும் டிவி பார்த்து கொண்டே இருந்தார் அவரை போய் கஃபன் அடக்கம் செய்தார்கள் அடக்கம் செய்து விட்டு வெளியே வருகிறார்கள் உள்ள அந்த மையவாடி அந்த கபூர்ஸ்தானுக்குள்ள அவருடைய உடலை வெளியே துப்பி விட்டது பாடி மேலே வந்துருச்சான் என்னடா இப்போ தானே அடக்கம் பண்ணோம் பாடியே மேலே வந்துருச்சுன்னு திரும்ப அடக்கம் பண்ணாங்களாம் இரண்டாவது முறையும் அடக்கம் செய்தார்கள் இரண்டாவது முறையும் அது மேலே வந்து விட்டது மூன்றாவது முறையும் அடக்கம் செய்தார்கள் மூன்றாவது முறையும் மேலே வந்து விட்டது இப்போ மக்கள் கூடி பேசுகிறாங்க இன்னும் இந்த பாடியை மண்ணு ஏற்றுக்க மாட்டேங்கிற என்கிறது எப்படி தான் இவரை நம்ம அடக்கம் பண்ணுறது இவர் செய்த பாவம் தான் என்ன அப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்களாம் பேசும்போது அந்த ஊரில் உள்ள கூட்டத்தில் ஒருத்தர் சொன்னாரா இவர் அதிகமாக டிவி பார்ப்பார் பேசாமல் இவர் அடக்கம் பண்ணுற இடத்துல டிவியையும் வச்சுருவோம் அப்படின்னு ஒருத்தர் ஐடியா கொடுத்தாராம் இது நல்ல சிந்தனையாக இருக்கிறது அவர் வீட்டில் உள்ள டிவியை கொண்டு வாங்கன்னு சொல்லிட்டாங்களாம் டிவி கொண்டு வரப்பட்டது உள்ளுக்குள்ள அடக்கம் பண்ணிட்டாங்க அடக்கம் செய்ததுக்கு அப்புறம் இப்போ உடம்பு அந்த பாடி வந்து வெளியே தள்ளலையும் பாடி அந்த மண் வந்து உடம்பை ஏற்றுக்கொண்டு விட்டது பாத்தீங்களா டிவி பார்க்கக்கூடாதுன்னு சொன்னால் கேட்குறீங்களா எப்படி நடந்திருக்குமா நம்ம பெரியார்கள் இந்த சம்பவத்தை நமக்கு சொல்கிறார்கள் டிவியில் நாம் கூடாது என்பதற்கு பெரியார் இந்த சம்பவத்தினே நமக்கு இப்படி பெரியார் சொன்னாங்க டிவி பார்க்கக்கூடாது கெட்ட விஷயங்களை பார்க்கக்கூடாது வேறு அந்த கெட்ட விஷயங்களை பார்க்க கூடாது என்பதை சொல்வதற்கு குரான் வசனம் அவ்வளோ வசனங்கள் இருக்கிறது ஹதீசுகள் அவ்வளோ இருக்கிறது அதையெல்லாம் அவர்கிட்ட கூட இப்படி ஒரு கதையை சொல்ல வேண்டிய அவசியம் என்ன எந்த ஊரில் இப்படி நினச்சி யாருக்கு தெரியும் இப்போவும் எவ்வளோ பேர் டிவி பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க செல்போன் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறார்கள் திரைப்படங்களுக்கு சென்று படங்களை பார்க்கிறார்கள் சினிமா படங்களை பார்க்கிறார்கள் அவனையெல்லாம் அடக்கம் பண்ணுறதுக்கு நல்லா தர பூமி ஏற்றுக்கொள்கிறது எந்த பிரச்சனையும் இல்லையே செல்போனை வச்சா தான் உடம்ப பாடி ஏத்துக்குது அவனுடைய உடலை மண் பூமி ஏற்றுக்கொள்கிறது அப்படிங்கிற நிலை இருக்கா ஒண்ணுமில்லையே அவன் இப்படி ஒரு அச்சத்தை உண்டாக்குவதற்கு பயமுறுத்துவதற்கு பொய்யான கதைகளை சொல்வன் இது இஸ்லாத்தில் இது இஸ்லாத்தில் அச்சுறுத்துவதாக இருந்தால் உண்மையை சொல்லி அச்சுறுத்தணும் குரானின் எச்சரிக்கையை சொல்லி அச்சுறுத்த வேண்டும் நபியலாரின் கூற்றை சொல்லி அச்சுறுத்த வேண்டும் அப்படி அச்சுறுத்துவதை விட்டுவிட்டு முன்பொரு காலத்தில் ஒரு சம்பவம் நடந்தது பொய்ய சொல்லி கதைகளை கப்சாக்களை மக்கள் மத்தியில் விட்டு பெரியார்கள் சொன்னார்கள் என்று பெரியார்களின் மீதான பக்தி ஏற்படுத்துவதற்கு இப்படி சொல்றது எப்படி சரி தொழுகளில் கவனமாக தொழுகணும்னு சொல்லுவாங்க அது குரானை சொன்னால் முடிஞ்சு போச்சு அல்லாஹ் குரானில் சொல்கிறான் ஃபவைன் லீ முசல்லீம் அல்லதீன் ஹும் அன் சலாத்தியஹிம்ஷா ஹும் தொழுகையில் அலட்சியமாக தொழுபவர்களுக்கு கேடுதான் குரான் அப்ப அலட்சியமா தொழாதீங்க கவனத்தோட தொழுங்கன்னு சொல்லிட்டா முடிஞ்சு போச்சு இதுக்கு பெரியார் வந்துடுவார் ஒரு பெரியார் அப்படித்தான் இருந்தார் அவர் எவ்வளவு ஈடுபாட்டோடு தொழுவார் தெரியுமா ஒரு முறை அவருடைய முதுகு பகுதியில் ஏதோ ஒரு புறத்துல இருந்து அம்பு வேட்டையாடும் போது அம்பு தவறாக வந்து அவர் முதுகுல குத்திருச்சான் எடுத்து எடுத்து பாக்குறாங்களோ வலிக்குது அவர் கடுமையாக வலிக்குது எடுக்க முடியலை அப்ப அந்த பெரியார் சொன்னாராம் நான் தொழுகையில் நின்று விடுகிறேன் அதற்கு பிறகு அந்த அம்பை நீங்கள் உருவுங்கள் அப்படின்னு அல்லாஹர் தொழுவிட்டாராம் அவங்க அம்ப நாலு பேர் அஞ்சு பேர் சேர்ந்து அம்பை உருவிட்டாங்க ரத்தம் பீறிட்டு வருகிறது அதுக்கப்புறம் சலாம் கொடுத்துட்டு கேட்டாராம் அம்பை எடுத்து விட்டீர்களா எனக்கு வழியே தெரியவில்லையே பாத்தீங்களா எப்படி தொழுகையில் இருந்தது அம்பை எடுத்தது தெரியலையா தொழுகையில் நிற்கும் போது கொசு கிடைச்சாலே தெரியுது எறும்பு கடிச்சா தெரியுது அம்பு எடுத்தது தெரியலங்கிறாங்க இந்த சம்பவங்களை சொல்வதன் மூலமா என்ன நிலைநாட்ட வருகிறார்கள் பெரியார்கள் அப்படி தொழுது இருக்கிறாங்க அவ்வளவு கவனத்தோடு இருக்கிறார்கள் அப்போ அந்த மாதிரி நம்ம கவனத்தோடு தொழ வேண்டும் என்பது என்று அதற்கும் பெரியார்கள் அப்ப எல்லாவற்றுக்கும் இந்த தபிளிக் ஜமாத்தில் அமல்களின் சிறப்பு என்கிற பேரில் தபிளிக் தாளின் தொகுப்பு என்கிற பேரில் பெரியார்களின் மீதான பக்தி அவர்கள் ஊட்டுகிறார்கள் அது தவறு அந்த சகோதரர்கள் அவற்றை சிந்திக்க வேண்டும் அதனை மீள்பதிவு செய்து குரான் வசனத்தை போதிப்பவர்களாக நபீல் நாயகம் சொன்ன செய்திகளை போதிப்பவர்களாக மாறணும் அதுதான் நாம் அவர்களுக்கு சொல்லக்கூடிய செய்தி அல்லாஹா அக்பா அக்பர்